ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். டிஃபன் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பும் நீங்கள் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருங்க. அரை மணி நேரம் ஊறின பிறகு நீங்கள் எடுத்து டிஃபன் ரெடி பண்ணிக்கலாம். அரை மணி நேரத்தில் ஓரளவுக்கு நல்லா ஊறி இருக்கும். நான் இங்கே 2 பருப்பு ஊற போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து பாசிப்பருப்பு வேணால் பாசிப்பருப்பு, இல்லை கடலைப்பருப்பு ஏதாவது ஒன்று ஊற போட்டு கூட இது செஞ்சுக்கலாம். அடுத்தது இதுக்கு நான் வந்து ஒரு கேரட்டு சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சோண்டு பச்சை மிளகாவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்ததாக ஒரு கடாயில் 2லேருந்து 3 ஸ்பூனு ஆயில் சேர்த்துக்குங்க. ஆயில் வந்து சூடான உடனே அரை ஸ்பூனு கடுகு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூனு ஜீரகமும் சேர்த்துக்குங்க. இது ரெண்டும் பொரிஞ்ச உடனே இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கறி சேர்த்துக்குங்க. மொதல் வந்து இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு ஒரு 2 செகண்ட் வதக்கிக்குங்க. கேரட்டு சேர்த்துக்குங்க. கேரட் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்குங்க போதும், ரொம்ப வேகிறது வேண்டாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஊற வச்சுருந்தா கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் இது கூட சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு கொஞ்சோண்டு வதக்குனிங்கன்னா போதும். இந்த பருப்பும் காய்கறி வந்து ஒரு நிமிஷம் நீங்கள் ஃப்ரை பண்ணால் போதும். இதுக்கு வந்து அடுத்ததாக நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இந்த புட்டுக்கு வந்து நம்ம இப்போ 2.25 கப்பு தண்ணி இந்த பருப்பு கூட சேர்த்துக்க போகிறோம். மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா கொதித்து வந்துடும் பாருங்கள். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம இப்போ அக்கி தெரின்னு சொல்லுவாங்க கன்னடத்தில், கர்நாடகா சைடில். இது வந்து அரிசியோட ரவா, இது கட் ரைஸுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஸ்டோர்களில் கடைகளில் கிடைக்கும். இது வந்து ஒரு இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு சாதாரண உப்புமா ரவை மாதிரி தெரியும். ஆனால் இது ரவை கிடையாது, இது ரைஸோட ரவை. இது நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து செய்யலாம். இப்போ நான் 2.25 கப்பு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து 1 கப்பு இந்த கட் ரைஸ் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி சாதாரணமாக உப்புமா ரவையாக இருந்தால் நீங்கள் ரொம்ப எண்ணெய் சேர்க்கணும், ரொம்ப மிக்ஸ் பண்ணிக்கணும், பார்த்து கவனமாக நீங்கள் கிண்டணும். இது கட் ரைஸாக இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப கட்டிப்படாது. வந்து துருவிய தேங்காய் வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்பயே நல்லா வெந்திருக்குது, இப்படியே கூட சாப்பிடலாம். ஆனால் நம்ம இது இந்த மாதிரி செய்ய போகிறதில்ல. இது நெக்ஸ்ட்டு நாம் இதை உருண்டை பிடிச்சி ஸ்டீம் செஞ்சு தான் நம்ம சாப்பிட போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டு தான், நீங்களும் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் இதுக்கு தூவி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு நல்லா கொஞ்சம் ஆறுறதுக்கு வச்சுருங்க. கொஞ்சம் சூடு ஆறின பிறகு உங்களுக்கு டச் பண்ணும்போது உங்களுக்கு தொந்தரவு இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு நீங்கள் எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்குங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணும் அந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்குங்க. பாருங்கள் இந்த மாதிரி.
எல்லாமே உருட்டி ரெடியாக வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம இதை வந்து ஒரு ஸ்டீம் பண்ணிக்க போகிறோம். 6லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் ஸ்டீம் பண்ணால் போதுமானது. சிம்பிளாக டேஸ்ட்டாக ஒரு தேங்காய் சட்னி. இதுக்கு வந்து அரை கப்பு துருவின தேங்காய், கால் கப்பு வந்து பொட்டுக்கடலை, உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்குங்க, கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க, கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்குங்க. அப்புறம் இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இந்த புட்டுக்கு வந்து இந்த தேங்காய் சட்னி இல்லது கார சட்னி, வெங்காய சட்னி, டொமேட்டோ சட்னியும் செஞ்சாலும் நல்லா இருக்கும். இந்த ரெசிபியில் வந்து ஆயில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. டயட் பண்ணுறவங்க, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.